நீங்க நினைப்பீங்க இந்த ஜாமக்காரன் சொன்னாலே அது யாரு? ஊழியக்காரங்க. இல்ல, ஊழியக்காரங்க தான். ஆனா ஊழியக்காரங்க மட்டும்னா இல்லை. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் யார் ஜாமக்காரன்? இந்த தகப்பன், அடுத்து என்ன தாய். இப்போ தாயும் தகப்பனும் அந்த குடும்பத்துல யாரு? விழித்திருந்து குடும்பத்தை பாதுகாக்க வேண்டியதான ஜாமக்காரர். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த தாயும் அந்த தகப்பனும் மனம் திரும்பாம ரட்சிக்கப்படாம இருந்தா அவங்க எப்படி தன்னுடைய பிள்ளைகளை நீ ரட்சிக்கப்படு, நீ மனம் திரும்பு, இல்ல பரிசுத்தமா வாழ் என்று புத்தி சொல்ல முடியும்? ஜாமக்காரன் யாரு? கண் விழித்து கவனமா இருந்து தன்னுடைய குடும்பத்தை நடத்தக்கூடியதான ஒரு மனுஷன். ஜாமக்காரன் யாரு? சபைக்கு மேல அக்கறையா இருந்து ஐயோ இவ்வளவு ஜனங்கள் வாராங்களே, ஆனாலும் வந்தும் அவங்க ரட்சிக்கப்படலையே, அவங்க மனம் திரும்பலையே, அல்லது ஐயோ இவ்வளவு வாலிப பிள்ளைங்க வருது, சின்ன பிள்ளைங்க இருக்குது, ஆனா அந்த பிள்ளைங்களோட ஜீவியம் சரியில்லையே என்று அவர்களை குறித்த பாரத்தோடு விழித்திருந்து தேவ சமூகத்திலே போராடக்கூடியதான ஒரு மனுஷன். ஆனா நீங்களே ஜாமக்காரனாக ஜாமக்கார பெண்ணாக இருக்க வேண்டியதான நீங்களே மனம் திரும்பாம ரட்சிக்கப்படாம உலகத்துக்கு ஏற்றபடி இருக்கும்போது எப்படி நீங்க உங்கள் குடும்பத்துல உள்ள மற்றவங்களையும் காப்பாற்றி இந்த சபைக்கு வரக்கூடியதான மற்ற ஜனங்களுக்கு முன்பாக சாட்சியா இருக்க முடியும்? நீங்க தான் ஜாம. ஏன்னா இது ஈஸி. பிரசங்கியார நீங்க தான், ஐயா நீங்க தான், இல்ல ஊழியக்காரங்களே நீங்க தான், அப்படியே சொல்லிடும். ஆனா ஒவ்வொரு குடும்பத்தையும் எச்சரித்து கொண்டு போகக்கூடிய ஜாமக்காரங்க யாரு? நீங்க தான். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஏழு வரைக்கும் வாசிங்க.
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, நீ உன் ஜனத்தின் புத்திரரோடே பேசி அவர்களோடே சொல்ல வேண்டியதாவது, நான் தேசத்தின் மேல் பட்டயத்தை வர பண்ணுகையில் தேசத்தின் ஜனம் தங்கள் எல்லைகளில் உள்ள ஒருவனை அழைத்து அவனை தங்களுக்கு காவற்காரனாக வைத்த பின்பு,
ம். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேசத்துல உள்ள ஜனம் ஒரு ஊழியக்காரன் இல்ல, அந்த இடத்துல உள்ள ஒரு மனுஷனை தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து ம்
எல்லைகளில் உள்ள ஒருவனை அழைத்து அவனை தங்களுக்கு காவற்காரனாக வைத்த பின்பு, இவன் தேசத்தின் மேல் பட்டயம் வருவதைக் கண்டு எக்காளம் ஊதி ஜனத்தை எச்சரிக்கும் போது எக்காளத்தின் சத்தத்தை கேட்கிறவன் அதை கேட்டும் எச்சரிக்கையாயிராமல் பட்டயம் வந்து அவனை வாரிக்கொள்கிறது உண்டானால் அவனுடைய இரத்தப்பழி அவன் தலையின் மேல் சுமரும்.
ம் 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 ம்
அவன் எக்காளத்தின் சத்தத்தை கேட்டும் எச்சரிக்கையாயிருக்கவில்லை, அவனுடைய இரத்தப்பழி அவன் பேரிலே சுமரும். எச்சரிக்கையாயிருக்கிறவனோ தன் ஜீவனை தப்பித்துக் கொள்ளுவான். காவற்காரன் பட்டயம் வருவதைக் கண்டும் அவன் எக்காளம் ஊதாமலும் ஜனங்கள் எச்சரிக்கப்படாமலும் பட்டயம் வந்து அவர்களில் யாதொருவனை வாரிக்கொள்கிறது உண்டானால் அவன் தன் அக்கிரமத்திலே வாரிக்கொள்ளப்பட்டான். ஆனாலும் அவன் இரத்த பலியை காவற்காரன் கையிலே கேட்பேன். மனுபுத்திரனே, நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்திற்கு காவற்காரனாக வைத்தேன். ஆகையால் நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக.
பாருங்க, ஜாமக்காரன் என்று சொல்லும் போது எச்சரிக்கக்கூடிய ஒரு மனுஷன்.
அப்ப குடும்பத்துல உள்ள பிள்ளைகளை, வாலிப பிள்ளைங்களை இல்ல மனைவிய எச்சரிக்க வேண்டுமே ஆனா அந்த ஜாமக்காரன் எப்படி இருக்க வேண்டுமா? தான் மனம் திரும்பி இருக்கணும். ஏன்னா பட்டயம் வருது என்று சொல்லும் போது வருகிறதான காரியங்களை அறிகிறது யாரு? ஜாமக்காரன். அறிந்த பிறகு அந்த ஜாமக்காரன் என்ன செய்ய வேண்டுமா? தான் இருக்கக்கூடியதான இடத்தில் உள்ள மற்றவங்க எல்லாரையுமே என்ன எச்சரிக்க வேண்டுமா? அப்ப உங்களுக்கே தெரியும், இப்ப நம்ம இரவுக்குள்ளதான் இருக்கும். அதாவது மனம் திரும்பாம இருக்கக்கூடியதான எந்த ஒரு மனுஷனும் எந்த ஒரு மனுஷன் எத்தகைய சூழ்நிலை இருக்கிறீங்க, இரவுக்குள்ளதான் இருக்கு. அப்ப இரவுக்குள்ள இருக்கக்கூடியதான அந்த ஜாமக்காரன், தகப்பன் என்றதான ஜாமக்காரன் அல்லது தாய் என்றதான ஜாமக்காரி, நீங்க மற்றவங்களை எப்படி எச்சரிக்க முடியும்? இங்க எச்சரிக்கணும்னு சொல்லப்பட்டு, அப்படி எச்சரிக்காம இருந்தா ரத்த பழி உன் மேல வந்து நிற்கும்னு சொல்லுது. அப்ப ஒரு தாய் தகப்பன் என்று சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய நீங்க உங்க பிள்ளைகளை அல்லது இந்த ஜெப வீட்டுக்கு வரக்கூடியதான மற்ற குடும்பத்தாருடைய பிள்ளைகளை அல்லது புருஷன்மாரோ இல்லைன்னா மனைவிமார்களை நீங்க எச்சரிக்க வேண்டுமே ஆனால், ஏ என்ன பாரு, நம்ம அழிவை நோக்கி போயிட்டு இருக்கோம், ஆபத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம், தேவனுடைய வருகை அதிசீக்கிரமா இருக்கு. அப்ப இதுல எல்லாம் பிடிச்சு நிக்கணும்னா நீ மனம் திரும்பி இருக்கணும், பாவரிக்கை பண்ணிருக்கணும், ரட்சிக்கப்பட்டிருக்கணும், தேவனுக்கு பிரியமா ஜீவிக்கணும்னு சொல்லி நீங்க உங்க குடும்பத்தார, நீங்க சபைக்கு வரக்கூடியதான மற்ற ஜனங்களை எச்சரிக்க வேண்டுமே ஆனா நீங்க அதுக்கேற்ற நிலைமையில இருக்கணுமா வேண்டாமா? இருக்கு. உங்களுடைய நிலைமைகளை பாருங்க, அது இருக்கா தெரியாது.